அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரை உள்ளிட்ட அடிப்படை பண்புகளை மாற்றுவதற்கு நாடாளுமன்றத்திற்கே உரிமை கிடையாது. எந்த அரசியல் சாசனம் எங்கே நிறைவேறியதோ, எந்த அரசியல் சாசனத்தை திருத்துவதற்கு தகுதி உடையதோ அந்த நாடாளுமன்றமே கை வைக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றத்தினுடைய பதிமூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு சொன்னதற்கு பிறகு இப்போது ஒரு வழக்கை மீண்டும் அதை நீக்க வேண்டும் என்று கொண்டு வருகிறார் என்றால் அதையும் வழக்காக நாங்கள் விசாரிப்போம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த நாட்டில் நிலைமை வந்துவிட்டது என்று சொன்னால் இதைவிட கொடுமை என்னவாக இருக்க முடியும்? சனாதனம், இந்துத்துவா, நாம் இனிமேலும் சொல்ல தயங்கக்கூடாது. விடுதலையாகட்டும், முரசொலியாகட்டும், தீக்கதிராகட்டும், எல்லாவற்றிலும் யார் இந்து, நான் இந்துவாக இருக்க விரும்பவில்லை, என்னை ஏன் இந்துவாக வைத்திருக்கிறாய் என்று கேட்கின்ற உரிமை நமக்கு வர வேண்டும். இப்படி ஒரு மதத்தை நான் பார்த்ததில்லை. லிங்காயத்துக்கள் உச்சநீதிமன்றத்திலே மனு செய்கிறார்கள். எங்களுடைய வழிபாட்டு முறை வேறு, எங்களுடைய ஆன்மீக கொள்கை வேறு, என்னை இந்துவாக ஆக்காதே என்று சொல்கிறான். ஆனால் உச்சநீதிமன்றம் சொல்கிறது, இல்லை, நீ கிறிஸ்தவனாக இல்லை என்றால், நீ இஸ்லாமியாக இல்லை என்றால், நீ பர்சியனாக இல்லை என்றால், நீ இந்துவாகத்தான் இருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்கிறது. இப்படிப்பட்ட கொடுமை வேறு எந்த நாட்டிலாவது உண்டா? இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நான் விபச் நீ விபச்சாரியின் மகன், இந்துவாக இருக்கிற வரை நீ பஞ்சமன், இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள், எத்தனை பேர் தீண்டத்தகவனாக இருக்க விரும்புகிறீர்கள் என்கின்ற கேள்வியை உரக்கச் சொன்னால்தான் அது சனாதனத்தை முறியடிக்கின்ற அடிநாதமாக அமையும் என்பதை விடுதலையும் முரசொலியும் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிடர் கழகமும் எடுக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. எனவே அந்த காலத்தின் தேவைக்காக ஆசிரியர் இன்னும் பல பணிகளை பல்லாண்டு காலம் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் பெரியாரை, நீங்கள் வெற்றி பெற வேண்டும் கலைஞரை. வாழ்நாட்களில் பெரியார் வாழ்ந்த காலத்தை விட அதிகமாக, கலைஞர் வாழ்ந்த காலத்தை விட அதிகமாக அந்த கொள்கைகளை சென்று கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை உங்கள் தோளிலே இருக்கிறது. அந்த கடமை உங்கள் தோளிலே இருந்து நீங்கள் நிறைவேற்றும் வரைதான் நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். எங்கள் சுயநலத்திற்காக, தமிழர்களின் சுயநலத்திற்காக உங்கள் தியாகம் தொடர வேண்டும். வாழ்க பல்லாண்டு என்று சொல்லி விடைபெறுகிறேன்.